நீங்கள் வழக்கமாக முட்டை தோசை எப்படி செய்வீங்க? அது மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்ஸி ஜாரில் வரமிளகா, சின்ன வெங்காயம், புளி, பூண்டு, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் முட்டை, மிளகுத்தூள், அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து அடித்து தனியாக வச்சுக்கோங்க. தோசைக்கல் காஞ்சதுக்கு அப்புறமா 2 கரண்டி மாவை ஊற்றிட்டு, வடிவேல் சார் சொன்ன மாதிரி சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் பொதுவாக ஒரு ரவுண்டை ஊற்றி மேலே மாவு இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுக்கணும். பேஸ்ட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுக்கிற முட்டையும் அது மேலே ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வெளியில் வந்துருச்சு, பரவாயில்ல, நீங்கள் கரெக்டாக ஊற்றுற மாதிரி ஊற்றிருந்தா சூப்பர் தான். அதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் போட்டுக்கோங்க. அது கூடவே கொத்தமல்லி தழையை குட்டி குட்டியாக வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு திருப்பி திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான். உங்களுக்கு ஏற்கனவே மேல் மாவு வெந்ததுனால சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான், சூப்பரான முட்டை தோசை தயாராகிடுச்சு. இது வந்து வெறுமனையாகவே சாப்பிட்றலாம், சட்னியே தேவையில்லை, அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.